இதில் என்ன சிந்திக்க வேண்டிய செய்தின்னா, முதல் ஏழு திருமுறையில் சிக்கல் இல்லை. ஏன்னா மூணு பேரும் எட்டாம் நூற்றாண்டுக்கு முற்பட்டவர்கள். சுந்தரர் எட்டாம் நூற்றாண்டு, மாணிக்க வாசகர் எட்டாம் நூற்றாண்டா ரெண்டாம் நூற்றாண்டா, அது காலம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இப்போ நமக்கு அந்த ஆராய்ச்சி இல்லை. திருவாசகத்தை எட்டாம் திருமுறையை தொகுத்த வரைக்கும் நமக்கு பிரச்சனைகள் இல்லை. அதுக்கப்புறம் ஒரு முயற்சி நடந்தது. கிடைத்த சைவ நூல்களை விட்டுவிடக்கூடாது என்பதற்காக ஒன்பது பேரை தொகுத்தார்கள். ஒன்பதாம் திருமுறை. பத்தாம் திருமுறை யோசனை பண்ணி தான் சேர்த்தாங்க. ஏன்னா திருமந்திரம் ஒரு சாத்திர நூல், விதிகளை சொல்வது, ஒன்பது ஆகமங்களின் தமிழ். எனவே அதை அவ்வளோ பாராமுகமாக இருந்த அந்த நூல் மீண்டும் அறிஞர்கள் பார்வைக்கு வந்து, ஏன்னா சாத்திரமாக இருக்கனால இந்த தோத்திரம் பன்னிரெண்டு திருமுறையில் திருமந்திரம் தவிர பதினோரு நூல்களும் தோத்திர நூல்கள், வழிபாட்டுக்குரிய பாடல்கள். விதிகளை சொல்வது திருமந்திரம். அது மட்டுமில்லை, ஒன்பது ஆகமங்களுடைய தமிழ். என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் நன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. ரொம்ப அற்புதமான தமிழ். மூலன் உரை செய்த மூவாயிரம் தமிழ் அது. மூலன் உரை செய்த முன்னூறு மந்திரம், மூலன் உரை செய்த முப்பது உபதேசம், மூலன் உரை செய்த மூன்றும் ஒன்றாமே. எனவே நம்ம அறிஞர்கள் என்ன பண்ணாங்கன்னா, சைவ பேரறிஞர்கள் இவற்றையெல்லாம் நாம் விட்டுவிடக்கூடாது என்பதற்காக பத்தாம் திருமுறையாக திருமந்திரத்தை சேர்த்தார்கள்.